நவம்பர் 30 வரை கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் கௌரி பவித்ரா உள்ளம் கொள்ளை போகுதடா இனி எல்லாம் வசந்தமே. இதில் இடையே கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதில் அனுப்பி வாரம் ஒரு ஸ்கூட்டரும் மற்றும் தினமும் 25 பேருக்கு மிக்சி, குக்கர் மற்றும் பட்டுப் புடவைகள் பரிசாக வழங்கப்படும்.
ஐயோ சீக்கிரம் வா.
முழிச்சிட்டு நிக்கிறோம், சீக்கிரம் போ.
வா. ஓ
போடி.
வா வா, சீக்கிரம் சீக்கிரம் வா.
நான் சர்க்கரை சரியா தான் போட்டிருக்கேன்.
அப்படியாம்மா? என்னமோ நீ சொல்ற, நான் குடிக்கிறேன்.
எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டல.
எடுத்துட்டேன். ஐயா, நீங்க என்னமோ மாதிரி இருக்கீங்க. நிதானமா காஃபி குடிங்க.
ம்.
என்னாச்சு?
என்னம்மா இப்படியா சூடா கொண்டு வந்து கொடுப்ப? புடி புடி, முதல்ல இது புடி.
நீங்க தானே சூடா எடுத்துட்டு வான்னு சொன்னீங்க. அப்புறம் சூடா இருக்குன்னு சொன்னா நான் என்ன பண்றது? நீங்க வேற தெளிவா எதுவும் சொல்லல. 2 தடவை கொதிக்க வச்சேன்.
ஐயோ, விளக்கம் கொடுக்காம போமா நீ. எனக்கு காஃபியும் வேணாம், ஒண்ணும் வேணாம்.
செய்வனியா செய்றீங்க? அதுவும் இந்த கடப்பாக்காரிகிட்ட உங்களுக்கெல்லாம் இருக்கு.
போ நீ முதல்ல. அப்பா, எப்படியோ காவேரி துர்காவுடைய முடியையும் சேலையும் ஜாக்கெட்டையும் எடுத்துட்டு போயிட்டா. அப்பா. ம்.
வாடா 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 வாடா. என்னாச்சு என்னாச்சு?
அண்ணே, நீங்க சொன்னதை நடத்தி முடிச்சிட்டோம். நாம நினைச்சத காவேரி கணக்கச்சிதமா செஞ்சு முடிச்சிட்டானே.
அப்படியா?
நாம கேட்ட எல்லாத்தையும் துர்கா ரூம்ல போய் கரெக்டா எடுத்துட்டு வந்துட்டா. காவேரி, அண்ணங்கிட்ட குடுமா.
குடு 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 குடு. புடவை, ஜாக்கெட்டு,
அதுல முடி இருக்கு.
அவ தலைமுடி. நல்ல காரியம், நல்ல காரியம் செஞ்சடா ஜனா. அவ இது வரைக்கும் நம்மள ஆட்டி வச்சால, அவளை இனி நான் ஆட்டி வைக்க போறேன். அவ துர்காவோ இல்ல நீங்க சொல்ற மாதிரி வேற யாரோ, எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்ல. அவ யாரா இருந்தா எனக்கு என்னடா? அவ ஆட்டம் சீக்கிரமே க்ளோஸ் ஆக போகுது. நம்ம நிம்மதியை அசைச்சு பார்த்த அவளுக்கு இன்னைக்கு ராத்திரியே சமாதி கட்ட போறேன். அந்த பொண்ணு பாவம்டா, பாவம்.
ஆமாங்க, அவ நம்மள படாத பாடுபடுத்திட்டா. இன்னையோட அவளோட கதை முடியணும். முடிஞ்சாதான் நிம்மதியே.
இன்னையில இருந்து துர்காவுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு ஆக போகுது. இது வரைக்கும் அவளால நாம கஷ்டப்பட்டோம். ஆனா இனிமே கஷ்ட காலம் அவளுக்குதான்.
டேய் ஜனா, அந்த துர்கா ஒழியறதுக்கான நேரம் வந்துருச்சு. தான் தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்கிட்டா.
ஆமாண்ணே.
சரி சரி, நேரத்தை கடத்த வேணாம், நீயும் வா, உடனே கிளம்பலாம். கால காலத்துல செய்ய வேண்டியதை செஞ்சு அந்த துர்காக்கு பாட கட்டுவோம். அப்பதான் நம்மள பிடிச்ச பீட ஒழியும். காலன் ஐயாவை பார்த்து இது எல்லாத்தையும் கொடுத்துட்டோம்னா நம்ம கடமை முடிஞ்சிடும். மத்ததையெல்லாம் காலனையா பார்த்து பாரு.
சரிங்கண்ணே, கிளம்பலாம்.
வா போலாம்.
வாங்கண்ணே, வாங்க.
வராகிலா, எடுத்து வச்சுக்கோ.
இந்த கும்பலுக்கு எப்படி புரிய வைப்பேன்? அந்த கடப்பாக்காரி வேணும்னேதான் முடியையும் புடவையையும் எடுத்துட்டு போக விட்டுருக்கா. அது தெரியாம இதுங்க ஏதோ ஜெயிச்ச மாதிரி சந்தோஷப்பட்டுக்கிட்டு போதுங்க. அவளை அழிக்க போறதா பெருமை பேசுதுங்க. பட்டாதானே தெரியும். என்னத்த சொல்ல. ச்சே.